வணக்கம் விவசாய சொந்தங்களே, நமது ஊரிலும் இந்த சௌசௌவானது எப்படி உற்பத்தி செய்யலாம் என்பது ஒரு சிறு முயற்சி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதற்கு பார்த்தோம்னா ஒரு சௌசௌவில் வந்து வேரானது இருக்கிறது. இதன் விதையில் வந்து வேறு கொஞ்சம் இருந்ததுன்னா இது நம்ம உற்பத்தி செய்யலாம் என்று ஒரு சிறு முயற்சி. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறோம். இந்த மண் சட்டியானது நீரை உள்வாங்கி கொண்டு அதன் ஈரத்தன்மையை தக்க வைத்துக் கொள்ளும். அதற்காகவே இந்த மண் சட்டியை நாம் விதைகள் விதைப்பு செய்யும்போது இந்த மண் சட்டியானதை எடுத்துக்கொள்கின்றோம். மக்கிய உரம் எடுத்துக்கலாம். இதன் அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா கோல்ஸ் ஆனது போட்டணும். அப்பதான் அந்த நீரானது வெளியில வரும், இல்லாட்டி அழுகிடும். நம்ம விதைப்பு செய்யக்கூடிய அந்த வேரானது வரும்போது இது அழுகிவிடும். அதற்காகவே இதில் ஒரு கோல்ஸ் போட்டுக்கிட்டோம். ஒரு முக்கால் பங்கு எடுத்து இந்த உரத்தை எடுத்துக்கிறோம். அதில் ஒரு சிறிய குழி எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சவ்சவ்வில் இருந்து வரக்கூடிய அந்த விதைப்பகுதியை எடுத்துக்கிட்டோம். ஒரு முயற்சி, சிறு முயற்சி தான். வருதா என்பது தெரியவில்லை. அந்த வேரானது வெடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது. அப்படியே பதிச்சிடலாம். கொஞ்சம் லேசான குழி எடுத்துக்கலாம். தற்போது பதிச்சாச்சு. அதன் பிறகு கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளிச்சாச்சு. அப்படியே நிழலில் வச்சிட வேண்டியதுதான் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.